CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிமிஷா பிரியா என்கிற நர்ஸ் தொடர்பான விவகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நர்ஸுக்கு வந்து ஏமன் நாட்டில் தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதித்திருக்கிறாங்க. வர 16ஆம் தேதி இவளை வந்து மரண தண்டனை விதிக்க போகிறாங்க. அது வந்து இப்போ தூக்கு போட்டு கொல்ல போகிறாங்களா, சுட்டு கொல்ல போகிறாங்களா, நடு ரோட்டில் கல்லை வச்சு அடித்து கொல்ல போகிறாங்களா அப்படின்றது தெரில. அந்த நாட்டோட மரண தண்டனை எந்த மாதிரியாக இருக்க போகிறது அப்படின்ற பரபரப்பு தான் பயங்கரமாக தொற்றி கொண்டிருக்கிறது. ஒரு கேரளா பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம் அப்படின்னு சொல்லி அங்கே ஆர்டிகல்ஸ் அது இதுவும், கேரளா பெண் மீட்கப்பட முடியுமா, பாவம் அப்பாவி ஒரு குழந்தையை வைத்திருக்கார், பெண் குழந்தையை வச்சிருக்காரு, அவரை வந்து இந்திய அரசு மீட்டு வருமா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான பரபரப்பான செய்திகள் நாள்தோறும் கேரளா பத்திரிகையிலையும் டிவிலையும் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நிமிஷா பிரியான்றவ எவ்வளோ கொடூரமானவ, எதற்காக இந்த சீனை போடுறாங்க, எதுக்காக நாடகம் ஆடுறாங்க, ஒவ்வொருத்தனும் என்ன மாதிரியான கேம் ஆடுறாங்க, இந்த நிமிஷா பிரியா எப்படி கொலை பண்ணா, யாரை பண்ணா, எதுக்காக வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏமனில், ஸோ இது என்ன ஆக போகுது, யார் யாரெல்லாம் இதில் ஆட்டையை போட்டுட்ருக்காங்க, எவ்வளோலாம் வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தான் நம்ம டீட்டெயிலாக நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த நிமிஷா பிரியா அப்படின்ற கேரள மாநிலம் பாலக்காடு, அதாவது கோயம்புத்தூர் பக்கத்தில், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தான் பாலக்காடு. அங்கே தமிழர்கள் கிட்டத்தட்ட 40% இருக்காங்க. ஸோ அது வேறு விஷயம். இந்த பாலக்காடு பக்கத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவ தான் நிமிஷா பிரியா. இந்த நிமிஷா பிரியா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்து. இவ வந்து என்னென்னா டோமி தாமஸ் அப்படின்ற ஒரு கிறிஸ்டினை கல்யாணம் பண்ணுறான். இவன் இந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆயிடுறா, எதுக்கோ அவளை கல்யாணம் பண்ணுறா. 2011 இந்த திருமணம் நடக்குது. இவ வந்து அங்கே போகிறா, எங்கன்னா ஏமனுக்கு நர்ஸ் வேலை பார்க்குறதுக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு செய்தி போட்டிருந்தோம், 700 கோடி ரூபா குவைத்தில் மட்டும் கேரளா நர்ஸுகள் பெரும்பாலும் 140 பேர் ஏமாற்றிட்டு வந்துட்டாங்கன்னு கேரளாவில் வழக்கு கொடுத்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே வந்து குவைத்தில் பரபரப்பை ஏற்படுத்துகிற நிலையில் ஏமனில் இப்போ இந்த கொலகாரி வந்து கொடூர கொலகாரி பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்க நேரத்தில் இந்த பெண் வந்து இந்திய பெண், அவரை மீட்க வேண்டும் சொல்லி ஒரு குரூப்பை வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம ஜெயிலில் இருக்காங்க பாருங்க, புழல் ஜெயிலாக இருக்கட்டும், கேரளா ஜெயிலில் இருக்கவங்களாம் பாகிஸ்தான்காரனா இல்லை இலங்கைக்காரனா இல்லை இப்போ ஆப்கானிஸ்தான்காரனா, எல்லாமே கேரளாக்காரனும் தமிழ்நாட்டுக்காரன் தானே இருக்கான். அவன் இங்கே தாலி அறுத்தவன் யார், அந்த ஊர்லேருந்து வந்தால் தாலி எடுத்துகிட்டு போனால் அவனும் இந்தியன் தானே, அவனை பூரா வெளியே விட்டுற வேண்டியதானே. அப்போ இன்னொரு நாட்டில் போய் நீங்கள் கொலை பண்ணுவீங்க, அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு எதிராக இருந்து ஒருத்தனை துண்டம் துண்டமாக வெட்டி கொலை பண்ணியிருக்கான். ஸோ இப்போ கொலைகாரியாக எதுக்காக கொலை பண்ண அந்த நிமிஷா பிரியா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழக்கு பரபரப்பாக இருக்குது. கேரளாவில் என்ன ஏன் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க, எவன் இதை வச்சுட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், பேராகிட்டு இருக்கான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த நிமிஷா பிரியா 2011 போனவா அங்கே இருக்கா, குடும்பத்தோடு இருக்கா, அவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறகுது, அங்கே இருக்காங்க. ஆனால் வந்து விசா கண்டினியூவாக வந்து குடும்பத்தோடு வாழ்வதற்கான இது இல்லை. ஒன்றே டோமி தாமஸ் புருஷன் இருக்கான்ல, முதல் புருஷன், இந்த டோமி தாமஸையும் பொண்ணையும் ஊருக்கு அனுப்பிடுறான். ஊருக்கு அனுப்பிட்டு அங்கே என்ன பண்ணுறான்னா, இவ பயங்கரமாக சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், இந்த ஏமனில் எதையாவது உருட்டணும் பரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, வேலை பார்த்தோம்னா ஒரு 40,000 50,000 தான் சம்பளம் கிடைக்குது.
அதே பெரிய விஷயம். கேரளாவில் நர்ஸாக இருந்தால் 8000 தான் கிடச்சிருக்கும் அந்த காலத்தில், 6000 8000 கொடுத்துருப்பாங்க. இப்போ அங்கே போனோன்னே ஒரு 25,000 கிடைக்குதுனாலே பெரிய விஷயம், சரியா? ஸோ அதோடு இருக்காமல் நேர்மையாக தொழில் பண்ணாமல் என்ன பண்ணுறா அப்படின்னா, இங்கே வந்து ஒரு கிளினிக், அந்த நேரத்தில் சண்டை எப்போவுமே ஏமனில் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ஹவுதிகள் கண்ட்ரோலில் தான் ஏமன் இருக்குது. ஏமனில் ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் பெரும்பகுதி கட்டுப்படுத்துபவர்கள் ஹவுதிகள். ஹவுதி என்பது பல நாடுகள் அங்கீகரிக்கவே இல்லை. இந்தியா உட்பட பல நாடுகள் ஹவுதியை வந்து தீவிரவாத இயக்கமாக தான் பார்த்துட்டு இருக்கு. ஆனால் ஹவுதி தான் அங்கே கவர்மெண்ட்டே ரன் பண்ணிகிட்டு இருக்குன்றது வேறு விஷயம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிமிஷா பிரியா என்ன பண்ணுறா அப்படின்னா, அங்கே வந்து ஒரு கிளினிக் மாதிரி ஒன்று போட்டோம்னா அந்த காயம் படுறவன் போனவன் வந்தால் நல்லா சம்பாதிக்கலாம், ஒன்றும் இல்லை, ரத்த கட்டு இந்த இது காயம் அந்த டிஞ்சரை போட்டு தடவினா கட்டு போட்டால் கூட நம்ம ஊரில் 50 ரூபா தான் வாங்க முடியும், அங்கே 500 1000 ரூபா வாங்கலாம், நல்லா சம்பாதிச்சிடலான்னு பிளான் பண்ணுறா. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊர் சட்டப்படி இவ தனியாக கிளினிக் ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா இவ டாக்டர் கிடையாது, நர்ஸு தான். ஸோ கிளினிக்கை நர்ஸை ஆரம்பிக்கலாம், ஆனால் அங்கே உள்ள யாராவதோட பேரில் தான் ஆரம்பிக்க முடியும் போல், வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க பேரில் ஆரம்பிக்க முடியாதுன்னு ஒன்று. அங்கே என்ன பண்ணுறேன்னா, அப்துல் அங்கே வந்து தலால் அப்துல் மஹதி அப்படின்ற ஒருத்தனை, ஒரு இளைஞனை வந்து உள்ளே இழுக்கிறா. இழுத்து அவனை மயக்கிறா. மயக்கி ஏக்கி பேசி ஆட்டையை போட்டு நீ பார்ட்னராக வந்துரு அப்படிங்கும்போது அவன் என்ன நினைப்பான், ஒரு தனி பொண்ணு அழகாக இருக்கா, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கா, அவளை கை வச்சா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா இவளை அதுக்கு இடம் கொடுத்துட்றா அப்படி தானே அர்த்தம். அவன்கிட்ட போய் எப்படி ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஏமன் நாட்டில் ஒருத்தன் ரோட்டில் போகிறவனை கூப்பிடு, சார் வாங்க சார் கொஞ்சம் பார்ட்னர் சேர்றீங்களா, உங்களுக்கு ஒரு சார் பண்ணால் வந்துடுவான்னா. அவன் என்ன பண்ணிட்டான், கை வச்சிடறான். கை வச்சோன்னா ரெண்டு பேரும் புழங்கிக்கிறாங்க. புழங்கினோடனே இவன் என்ன பண்ணுறான்னா, இவனை கல்யாணம் பண்ணிட்டோம்னா ஊருக்கு தெரியாமல், புருஷனுக்கு தெரிஞ்சு, இப்போ முதல் புருஷன் கேரளாவில் இருக்கான், அவனுக்கு தெரிஞ்சு பண்ணாலாம் தெரியாமல் பண்ணாலான்னு தெரியல. அங்கே போய் முஸ்லீம் மதத்துப்படி அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க மகதியை கல்யாணம் பண்ணாதான். ஏன்னா அப்போ இன்னும் சலுகைகள் கிடைக்கும், அந்த நாட்டுக்காரையாக மாறிடுறார்ல, விசா அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆயிரும்ல, அப்படி இருந்துக்கலான்னு பிளான் பண்ணி என்ன பண்ணுறா, அவனை கல்யாணம் பண்ணுறான். கல்யாணம் பண்ணி அவனோட ட்ராவல் பண்ணால் அவன் பார்க்குறான், வெளியூர்காரி எங்கேயோ இருந்து வந்தவன், ஊர் எங்கேயோ நாடு எதுனே நமக்கு தெரியாதுன்னு அவன் சில டார்ச்சர்லாம் கொடுத்துருக்கான், என்னமோ பண்ணியிருக்கான்னு வச்சுக்கலேன். இதில் கடுப்பானவன் என்ன பண்ணிட்டான்னா, இவன் பாஸ்போர்ட்டை அவன் எடுத்து ஒழிச்சு வச்சிடறான். அப்போ இந்த பாஸ்போர்ட் இருந்தால் தானே நம்ம ஊருக்கு போயிட்டு வர முடியும் அப்படின்னோடனே ஏதோ பிரச்சனையில் என்ன பண்ணுறான்னா, ஒரு நாள் மயக்க ஊசியை போட்டுறான். இந்த மயக்க ஊசியை இவனுக்கு போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் இவன் மேலே ஏற்கனவே 2015 உருவாகி கேஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் விட்டுறாங்க. வெளியில் விட்டதுக்கப்புறம் மீண்டும் வெளியில் வந்து கொஞ்ச நாள் திருப்பி அவனோடய புழங்கிட்டு இருக்கான். புழங்கிட்டு என்ன பண்ணுறா, இன்னொரு டைம் மயக்க ஊசி போடுறா. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு மயக்க ஊசி போட்டோன்னே இவளுக்கு அவனுக்கு என்ன பஞ்சாயத்து நடந்துச்சுன்னு தெரில. அது இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு மட்டும்தான் தெரியும், அவளுக்கு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பஞ்சாயத்தில் என்ன பண்ணுறா, மயக்க ஊசியை போட்டோடனே அவர் போதையில் ஆயிடுறான். இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பணம் வந்து தண்ணி தொட்டியில் கிடக்கு, துண்டம் துண்டமாக வெட்டப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு பணம் கிடக்கு.
இவ எஸ்கேப். அப்போ போலீஸில் ஏற்கனவே ஒரு நோட்டபிள் பர்சனாக இருக்கான்னு போலீஸ் தேடுது. எஸ்கேப் ஆகி இந்தியாவுக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு வரா பிடிச்சிடுறாங்க. வேற ஒரு இடத்துல தலைமறைவாக இருக்கா, பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி போனால் கேஸ் பார்த்தா கடைசியில் எவ்வளோ ஒத்துக்கிறான், நான் தான் கொன்னேன், அவன்கிட்ட வந்து பாஸ்போர்ட் சிக்கிருச்சு, அதை எடுக்கிறதுக்காக அவனுக்கு போதை ஊசியை போட்டு விட்டேன், ரொம்ப ஓவர் போதையாகி மயக்கமாயிட்டான், மயக்கமாகி செத்து போயிட்டான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவனை துண்டு துண்டாக வெட்டி இந்த தண்ணி தொட்டியில் நான் தான் போட்டேன்றான். உடனே லோயர் கோர்ட்டு மரண தண்டனை விதிச்சது இவளுக்கு 2 வருஷம் 2020லேயே. அதுக்கப்புறம் அப்பீல் போகிறாங்க, இது பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் இந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்கவங்கெல்லாம் போய் காப்பாற்றுறதுக்கு போகிறாங்க, அங்கே உள்ள வக்கீல்லாம் போகிறாங்க, வழக்கு நடத்துகிறாங்க. இது அந்த நாட்டோட உச்சநீதிமன்றத்துக்கு போது வழக்கு நடக்குது. வந்து இவ வந்து கொலகாரி, இவ தான் கொன்னான்றதை இவ ஏற்கனவே இப்போ நம்ம ஊர் மாதிரிலாம் ஏமாற்ற முடியாது. ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இல்லை போலீஸ் மிரட்டினதுக்காக தான் கொடுத்தேன், கோர்ட்டு மிரட்டினனால கொடுத்தேன்லாம் அந்த ஊரில் வேலைக்கு ஆகாது. ஒரே டைம் தான், உண்மையாக பொய்யா, உண்மைன்னா தூக்கிடுவாங்க. ஸோ இப்படி தூக்கின உடனே என்ன பண்ணாங்கன்னா இந்திய அரசு தலையிடுது. இந்திய அரசு வந்து அங்கே உள்ள அரசோட பேச முடியல. காரணம் வந்து ஹவுதிகள் தான் அங்கே ஆட்சியில் இருக்கான். ஹவுதிகளோ இவங்க பேசுறதுக்கான லிங்க் இல்லை. ஹவுதிகளுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டாக ஆகாது, இந்தியாவுக்கு ஹவுதியாக ஆகாது, ஹவுதி அங்கீகரிக்கலை. அப்போ சரியாக லிங்க் இல்லைன்னா இதை பற்றி என்ன பேசலான்னு பார்த்தோன்னா, இந்த ட்ரஸ்ட்டு வச்சுட்டு இந்த இப்போ ப்ரைவேட்டாக இருக்காங்கல்ல, இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் சில பேர் இருப்பாங்க, வழக்கறிஞர்கள் வச்சு இந்த மாதிரி கேஸ்லாம் பார்க்குறவங்க. இவர்கள் போய் பார்க்கணுன்னே வசூலை போடுறாங்க. வசூலை போட்டோன்னா பிளட் மணின்னு ஒன்று இருக்குது. பிளட் மணின்றது வந்து இவன் வந்து ஒரு ஆதிவாசி குடும்பத்தை சேர்ந்தவன், எங்கே ஏமனில் யாரும் அந்த மகதின்றவன். ஸோ அப்போ அவங்க குடும்பத்தை தேட முடியல, அவங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியல. அவன் வந்து ஷானா அப்படின்றது தலைநகர், ஏமனோட தலைநகர் ஷானா. சனாவில் வந்து அவன் இருக்கான். அப்போ அவன் ஊர் ஏதோ ஒரு மலை கிராமமோ என்ன கர்மாந்திரமோ, அவனை பிடிக்க முடியல. அவன் பொழைக்க வந்திருப்பான், செத்துட்டான். அவன் குடும்பம் எங்கே இருக்குன்னு தெரிலையா என்னன்னு தெரில. இவங்களால் அப்ரோச் பண்ணவே முடியல. அந்த பிளட் மணின்றது என்னென்னா, முஸ்லீம் நாடுகளில் ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அவங்க குடும்பத்தில் அம்மாவோ அப்பாவோ இல்லை கல்யாணம் ஆயிருந்தால் மனைவியோ பிள்ளைங்களோ வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிடுவாங்க அவங்க. அப்போ தண்டனையிலேருந்து வெளில வந்துடலாம். இது வந்து முஸ்லீம் நாடுகள் பல நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டம். ஸோ அந்தபடி என்ன பண்ணுறாங்கன்னா இவ பேரை சொல்லி வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ணால் எவ்வளோ வசூல் பண்ணுறாங்க தெரியுமா? 8.5 கோடி ரூபா வசூல் பண்ணி எவன் எவ்வளோ ஆட்டையை போட்டான், மலையாளத்துக்காரங்களாம் அள்ளி வீசுகிறாங்க. ஒரு வெளிநாட்டில் இருக்கவன் ஐயோ நம்ம ஊர் பொண்ணு ஒன்று சிறையில் போட்டாங்கன்னு இது ஏதோ பாவப்பட்ட அப்பாவி மாதிரி துண்டம் துண்டமாக வெட்டி கொண்டிருக்கான் அவனை போய் அந்த ஊருக்காரனை. இவளுக்காக நிறையா பேர் சில்லறையை சதற விட்டுருக்காங்க, ஏகப்பட்ட பேர் காசு அனுப்பியிருக்கான். அவன் உடனே வந்து அந்த வக்கீல் போய் அவன் குடும்பத்தில் பேசுகிறான், $1 மில்லியன் தரான். $1 மில்லியன் நம்ம காசுக்கு 8.5லேருந்து 9 கோடி ரூபா தரேன்னு சொல்கிறாங்க. கேரளா கவர்மெண்ட் ஒரு பக்கம் வசூல் பண்ணுது, அது போய் இறங்குது வைக்குதுன்னா இப்போ அப்போ நீங்கள் திறந்து விட்ருங்க. கேரளாவில் இருக்க கொலகாரன் பூரா மலையாளி தானே, பல பேர் மலையாளி தானே. என்ன வெளிநாட்டில் போய் வெளிநாட்டுக்காரன் ஒருத்தனை கொன்னவளை மீட்கிறதுக்கு 10 கோடி ரூபா செலவு பண்ணி மீட்டு வரேன்றீங்களே, அப்போ உள்ளூரில் கொலை பண்ணவனையும் திறந்து விட்டுற வேண்டியது தானே? கேரளா ஜெயிலில், தமிழ்நாட்டு ஜெயிலேருந்து, இந்த ஜெயிலேருந்து, இது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்துகிட்டு இருக்குது. இதுக்கிடையில் வர 16ஆம் தேதி நாள் குறிச்சிட்டாங்க. நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனையை இல்லை மரண தண்டனை விதிக்க போகிறாங்க.
நாள் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் 4-5 நாள் தான் இருக்குது. ஸோ வந்து அவளை மீட்பதற்காக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு இப்போ விழி விரிங்கி போய் நிற்கிது. ஏன்னா அங்கே உள்ள கவர்மெண்ட்டே காண்டாக்ட் பண்ண முடியல. ஏன்னா சனாவில் வந்து ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் அது இருக்குது. அவர்கள் வந்து அதெல்லாம் சட்டப்படி போய் பார்த்துக்கன்ட்டாங்க. அவர்களை தொடர்பு கொள்ளவே முடியல. யார்கிட்ட பேசுகிறதுன்னு தெரியாத ஒரு நிலையில் இருக்குது. எனவே இந்த விவகாரம் ஹியூமன் கேட்டல்ஸ் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி இதில் குளிர்காயணும்னு பாஜக நினைக்கிது. கேரளாவில் சிக்கிக்கொண்ட ஒரு பெண்ணை மீட்ட பாஜக அரசு அப்படின்னு காமிச்சு அங்கே ஆட்டையை போடணும்னு இவங்க பார்க்குறாங்க. கொலகாரியை மீட்கிறதுக்கு என்னென்ன பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது இந்தியனாக இருக்கட்டும், நம்ம தமிழனாக இருக்கட்டும், மலையாளியாக இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும், அங்கே போய் கொலை தானே பண்ணியிருக்காங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து ஒருத்தனை துண்டு துண்டாக வெட்டி இப்போ கிணத்துல போட்டான் அப்படின்னா நீங்கள் விட்டுருவீங்களா? நம்ம இந்தியர்கள் விட்டுருவோமா? இல்லை தமிழ்நாட்டில் விட்டுருவோமா? கேரளாவில் விட்டுருமா? இந்திய அரசு விட்டுருமா? ஒரு தேசத்துக்காக போயிருந்தால் பரவாயில்ல. நம்ம இந்திய தேசத்திற்காக உளவு பார்த்த வழக்கில் கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட ஏதோ பொய் வழக்காக இருக்குன்னு சொல்லலாம். இல்லை இந்த தேசத்திற்காக, இந்திய மக்களுக்காக, இல்லை கேரளாவுக்காக ஏதோ போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கே அந்த பெண்ணை பிடித்து தூக்கு போடுறாங்க, கொலை பண்ண போகிறாங்கன்னா காப்பாற்றலாம், நம்ம கூட காசு செலவு பண்ணலாம். ஆனால் எவனையும் தன்னோட சுயநலத்துக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் போய் அந்த ஊர்க்காரனை வெட்டி கொண்டு துண்டு துண்டமாக கொடூரமாக கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூரியை போய் காப்பாற்றுறதுக்காக இந்த அரசும், கேரளா அரசு இப்படி பண்ணிகிட்டு இருக்கு, இந்த மத்திய அரசு இப்படி கேம் ஆடிட்டு இருக்கு, ஹியூமன் கேட்டல்ஸ் மண்டை கழுவுறதுக்கு அப்படிங்கும்போது ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. எனவே என்ன நடக்குதுன்னு 2 நாளில் தெரிஞ்சிடும், பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.